யாழ்ப்பாணம் வறுத்தலைவிளான் தெல்லிப்பழையைப் பிறப்பிடமாகவும் கொழும்பு 13 சூ றோட் கொட்டஹேனாவை வதிவிடமாகவும் பிரித்தானியா பின்னரை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடராஜா சிவராஜன் அவர்கள் 9/9/2024 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னப்பு நடராஜா தங்கரத்னம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை பொன்னுத்துரை ராஜலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சசிகலா சிவராஜன் அவர்களின் ஆருயிர் கணவரும், டாக்டர் நிகேதனன் சிவராஜன், கோவிதரன் சிவராஜன் ஆகியோரது அன்பு தந்தையும், காலம் சென்ற தனராஜன், வளர்மதி, நடராஜா ஜெயராஜன் ஆகியோரது அன்பு சகோதரரும், சிவயோகநாதன், தயாநிதி ஜெயராஜன் ஆகியோரது அன்பு மைத்துனரும், டாக்டர் வேதானந்த நாயகி ராஜேஸ்வரன், கிருஷ்ணானந்தன், டாக்டர் ரஞ்சினி, யுசீல் ஆனந்தன், டாக்டர் கயல்விழி, ருஷிதநாயகி கணேசலிங்கம், குமார் ஆனந்தன் வாணி, சிவபத்மினி நந்தகுமார், சண்முகானந்தன் தமிழ்ச்செல்வி, சர்வானந்தன் ஜெயமகள் ஆகியோரது அன்பு மைத்துனரும், யதுகேஷன் ஷாலினி, ஹேஷாராணி டேஷ்வன் ஆகியோரது ஆசை மாமாவும், அருண் அபிரா, ஜசானா பிரசாந்த், லோஷனா மிரன், பிரிஷனா ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், ஹரி ஷகேஷ், ஜலா ஆகியோரின் ஆருயிர் பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.